பித்தளை காப்பா தூக்கி இதுல மாட்டிருக்காங்களா?
எது
இல்ல. இது கூட பிரச்சனை இல்லம்மா. புள்ள பார்த்தா அந்த கவர்மெண்ட் உனக்கு எவ்வளவு இப்ப பணம் கொடுக்குது?
முத நான் வந்து வாங்கும் பொழுது பதினெட்டாயிரம், இப்போ இருபத்தி ஏ இருப்பா, இரு இரு பிகே இப்போ எவ்வளோ?
ஆமா, இப்ப இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. என்னம்மா? ஏன் இப்ப மாசமாக்கி இருக்கா புள்ளையோ?
இல்லை இல்லை, அவருக்கு இப்போத்தான் ஒரு குழந்தை ஒன்று பிறந்திருக்குது.
அப்படியா?
ஏன்னா உண்மையிலுமே கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக அவருக்கு குழந்தையே இல்லை.
ஆ,
யூடியூப்ல எல்லாம் எடுத்துக்கிட்டு போட்டுறாது, ஏத்துக்குமா விளையாடுது.
எடுத்து போடு, ஒண்ணு பொண்டாட்டிக்கு அனுப்பு.
நீ வேற. இப்போதான் அதிசயமா ஒரு குழந்தை பிறந்திருக்கு.
அதிசயமாவா?
அதிசயம்னா ஏன் இல்லை, ரொம்ப ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இப்ப பிறந்திருக்கு.
ஆ ஆ, பணம் வாங்கியிருக்காப்ல,
அதனால அவர் பணம் வாங்கியிருப்பார் பொண்டாட்டிக்கு. அதனாலதான் அவர்கிட்ட கேட்டேன் இருபத்தி
இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறாமா. இந்தாருமா, பிள்ளை பாக்குற உங்களுக்கு இந்த கவர்மெண்ட் இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குது.
இருபத்தி ரெண்டாயிரம். ஆமா
பிள்ளை பாக்குற உனக்கு இந்த கவர்மெண்ட் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குது.
ஆமா,
அதுக்கு கஷ்டப்பட்டு ஆம்பளை நாங்க மங்கு மங்குன்னு உழைக்கிறோமே, எங்களுக்கு எவனாவது அக்கௌண்ட்ல நூத்தம்பது ரூபாய் ஏத்தி விடுறாங்களா?
ஏய் அங்கே நான் வரப்பா வெட்டுற போய் மங்கு மங்குன்னு
இல்ல ஒரு கல்ல கள்ள முட்டையாவது கொடுக்குறாங்களா?
நல்லா நல்லா க நல்லா நீ ஆம்பளை,
ஏண்டா
நீ நினைக்கிற ஆ
அவனா ஆம்பளை, நல்லா கேளு, மூஞ்சி சாகுற மாதிரி கேளு.
மங்கு மங்குன்னு உழைக்கிறேங்கிற போய் ஐயா என்ன உழைக்கிறாங்க?
என்ன மனுஷனுக்கு நான் சாவேன்? அப்ப அப்ப மங்கு மங்குன்னு உழைக்கலன்னா நம்ம மானம் கட்டு போயிரும்டா லூசு பல. நீ இருந்துறியா?
இப்படா நினைச்சு இப்படா நினைச்சு போவ, அங்கே போனதுக்கு அப்புறம் அப்படின்னு போயிடும்.
ஆ, அப்ப உனக்கு அப்படித்தான் போகுது ஒருக்கு.
ஏறு தம்பி, மங்கு மங்குன்னெலாம் உழைச்சின்னு வச்சுக்க, கூடிய சீக்கிரத்திலேயே அஞ்சு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ ஆப்பிள்,
ஏன் வண்டி வேற மாதிரி போய்கிட்டு இருக்குடா. ஆ ஆ ஆ ஆ
பாரியா
ஒரு டப்பா ஹார்லிக்ஸு, ஐநூறுரூவா பணத்தை கொடுத்து இந்த மங்கு மங்கு மங்குன்னு உழைக்கிறீல,
ஆ ஆ
ஆகா
ரெண்டு வருஷம் உழைச்சின்னா மூணாவது வருஷம் கத்திரிச்சு விட்டுருவாங்க மரியாதையா.
பொசிஷனோட சொல்லுது பாடுறாது.
அந்த புள்ள நிறைய கட் பண்ணி விட்டுருக்கும் பொறுக்குடா. எம்மா,
ஆஸ்பத்திரிக்கு பக்கத்துல தான் தம்பி வீடு. ஆமா, எத்தனை பேத்துக்கு எங்கன எங்கன கட் பண்றாங்கன்னு பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன்.
அப்ப கட் பண்றத பாத்துக்கிட்டே இருப்பிய. ஏன் தெரியுமா அந்த வார்த்தை சொல்றேன்?
ஏன்
குடும்ப கட்டு பண்ண பணம் கொடுக்குறாங்கன்னா இல்லைன்னு சொல்லல.
ஆ
குடிக்கிறதுல கூட எங்க ஆம்பளைல நல்லவங்க மாணவ தெரியுமா?
என்ன சொல்றீங்க?
குடிக்கிற ஆம்பளை நீ நல்லவங்கிறியா கெட்டவங்கிறியா?
குடிகாரங்களாம் வந்து ரெண்டு பேர்த்துல படிச்சவங்களுக்கு குடிச்சவங்களுக்கு இதுல யாருக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் அதிகம்னு கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் மட்டும் இல்லை, இங்க இருக்க நல்லவங்க எல்லாருமே அதை சொல்லுவாங்க.
சரி,
படிச்சிருக்கவங்களுக்கு தான் மதிப்பு, குடிச்சிருக்கவங்க நல்லவங்க கிடையாதுங்க, கெட்டவங்க.
நீங்க நினைக்கிறதே அந்த தப்பு. நீ நினைக்கிறதே அந்த தப்பு. நம்ம ஊர் தாளம்பட்டி மேடையில இன்னைக்கு நான் சொல்லிட்டு போறேன், குடிக்கிறவங்கள நான் கெட்டவனே கிடையாது.
ஆ நான் ஒத்துக்க மாட்டேன்.
குடிக்கிற மாதிரி நல்லவன் இந்த உலகத்துல கிடையாது.
ஏயா ஏய் இரியா, ஒரு அரிசி வாங்கி கொடுத்து, ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு குழம்பு தண்ணிக்கு ஒரு பருப்பு அரிசி வாங்கி கொடுத்து நீ பார்த்துக்கிட்டு அப்புறம் நீ குடிக்காம செவனேன்னு இருந்தா நீ நல்லவன்.
குடிக்கிறவன் கெட்டவன் எல்லாம் ம் அதை விடலாம் சிறப்பு.
சம்பாதிக்கிற காசெல்லாம் குடிச்சு விட்டு ராமம் பட்டுட்டு போனா எப்படி சோத்த திங்கிறதா, சோத்தோட்டு பிடிச்சி சுண்ணாம்பு திங்கிறதா?
நீங்க நினை நீங்க நினைக்கிறது அந்த தப்பு.
என்ன கெட்டவன் தான்.
குடிக்கிற முதல்ல கெட்டவனே கிடையாது. ஏன் தெரியுமா?
ஏன்
குடிக்கிறவன் கெட்டவன் இல்லம்மா, குடிக்கிறவன் நல்லவன் தான். குடிக்காம அடுத்தவன் குடிய கெடுக்கிறான் பாத்தியா, அவன் தான் கெட்டவன். குடியார என்னைக்குமே நல்லவனா தான் இருப்பேன்.
இரு இரு, இந்த யூடியூப் எடுக்கிறவங்க மட்டும் கை தட்டுறாங்களே ஏன்?
குடிப்பேன். ஏன்னா அந்த வண்டி இப்பதான் போட்டு வந்து உட்காந்துருக்கு.
ஓ
குடிக்கிற போல நல்லவன். ஏன் தெரியுமா அந்த வார்த்தையை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்? குடிக்கிற போல ஏன் தெரியுமா ஆம்பளை குடிக்க ஆரம்பிச்சேன்?
ஏன்
ஆம்பளை குடிக்க ஆரம்பிச்ச காரணம் பொம்பளை நீங்க தான்.
நாங்க என்ன பண்ணணும்?
ரேஷன் கடையில ஆம்பளை போட்டா இருந்த வரைக்கும் ஆம்பளை உள்ள ஒருத்தன் கூட ஒழுங்கா குடிக்கல.
சரி,
என்னைக்கு பொம்பளை போட்டா தூக்கிட்டு சொருனாங்களோ அன்னைக்கு தான் ஆம்பளை நாங்க குடிக்க ஆரம்பிச்சோம்.
ஆ அங்க கூட கவர்மெண்ட்ல உனக்கு மரியாதை கொடுக்கல, பொம்பளைகளுக்கு தான் மரியாதை.
எதுல உங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்க?
அப்படி தூக்கி மேலே வச்சிருக்கா பத்தியா?
கை குடுறாங்க. இப்போ ஒரு வார்த்தை சொல்லவா? உங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்கல்ல, ரேஷன் கடையில ஆம்பளை போட்டா இருந்த வரைக்கும் கேன்ல மண்ணெண்ணெய் கொடுத்தாங்க.
ஆமா,
உண்மையா இல்லையா தலைவா? கேன்ல மண்ணெண்ணெய் கொடுத்தாங்க. என்னைக்கு பொம்பளை போட்டா சுருனாங்களோ அன்னையில இருந்து பத்து ரூபா வாட்டர் பாட்டில கொடுக்குறாங்கடா மண்ணெண்ணெய். அது என்ன மாதிரி ஊத்திக்கிட்டு ஆம்பளை சாகுறதுக்கு
பொம்பளைய போட்டவங்க வச்சதுனாலதான் தம்பி இம்புட்டு பெருசுல சிலிண்டர்னு கொடுக்குறாங்க.
என்னம்மா அந்த சிலிண்டர்ல மூதேவி நீ பத்த வைக்க தெரியாம போய் அதுக்குள்ள பத்த வைனா சிலிண்டர்ல பத்த வச்சு விட்டுற.
முகரைய பாரு மூஞ்சிய. ஆ
மொத்தமா புருஷனோட சேர்ந்து போய் சேர்ந்துடி கொப்பா மாவள.
போய் சேர்த்துட்டாங்களா?
ஏம்மா ஆம்பளை இது கூட பிரச்சனை இல்லம்மா.
இருக்காங்களா இல்லையா? சரி,
முக்கியமா ஆம்பளை பிடிக்க காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பெண்கள் நீங்க எங்களை குளிப்பாட்டி இவ்வளவு பவுடர் எடுத்து இவ்வளவு பவுடர் எடுத்து இங்க அடிச்சு இங்க அடிச்சு மிச்ச பவுடர் எடுத்து இதுல அடிச்சு என் சுஞ்சு மணின்னு பிடிச்சி சின்ன பிள்ளை கும்பிடுறீங்க.
குளிப்பாட்டி எம்புட்டு. சரி. ஆ ஆ ஐயோ. ஆ ஆமா.
ஆமாவா இல்லையா? சின்ன பிள்ளையா இருக்கும்போது அடிச்சுக்கிட்டு கும்பிடுறியா பவுடரை?
ஆ
ஒரு நாளைக்கு நாங்க தண்ணியை போட்டு குப்பரக்க கிடக்கும் போது எங்களை தூக்கி அந்த குளிப்பாட்டி கொஞ்சமா ஒரு நாலு கிலோ பவுடர் எடுத்து இதுல அடிச்சு விட்டு விட்டு எங்க சுஞ்சு மணின்னு உட்காந்து ஆட்டி பாரு.
ம் ம் ஆயா ஆயா கைதட்டி வரையா?
அடுத்த நாள் என் பங்காளி ஒயின் ஷாப்புக்கு போவானா?
ஆஹா கைதட்டி வர சிரிக்கிறாங்கப்பா.
அவர் எப்ப ஆட்டுவார் தான் உட்காந்துருக்காரு.
அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா பவுடர் அள்ளி இங்க மட்டும் இங்க மட்டும் அடிச்சுட்டு கடைசி எங்க அடிக்க சொன்ன வெட்டுக்குன்னு பிடிக்க அத்தை அப்படியே தூக்கி எறிஞ்சிருவேன் கண்ணு கட்டாத தூரத்துக்கு.
கீழே புடுங்கி அம்மா நீ இந்த பக்கம் வந்துடவே வந்துடாத, நீ வாட்டுக்கு புடுங்கி கையில கொடுத்துட்டா நான் எங்க வரது போசா.
முகரைய பாரு. வந்துரு.
இது கூட பிரச்சனை இல்லாமா? நீ தமிழ்நாடு பொம்பளை போல தானே?
ஆமா ஆமாங்க.
தமிழ்நாடு பொண்ணு தானம்மா? தமிழ்நாட்டுல ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு தெரியுமா?
என்ன என்ன
ஆடி மாசமான என்ன பண்ணுவாங்க பெண்களை?
ஆடி மாசமானா பெண்களை ஆண்களை எல்லாத்தையுமே பிரிச்சு வச்சிருவாங்க, பிரிச்சு வச்சிருவாங்க.
கல்யாணமான பெண்களை என்ன பண்ணுவாங்க? உடனே பிரிச்சு அம்மா வீட்டு கூட்டி போறாங்கல்ல.
என்ன காரணம்?
வருஷந்தோறும் ஆடி மாசம் பொண்ணை மட்டும் வீட்டுக்கு அனுப்பி விடுறாங்களே சந்தோஷமா இருக்கணும்னு.
ஆமா. ஆ ஆ
ஒரு மாற்றத்துக்கு ஆம்பளையால ஆடி மாசம் பிறந்த உடனே பாண்டிச்சேரிக்கு போயிட்டு வாடா நல்லா சந்தோஷமா இருறான்னு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து எவனாவது அனுப்புறாங்களா?
ஆ போயிட்டு திரும்பி வந்துட்டால பரவாயில்ல, அங்கேயே செத்து போயிட்டீங்கன்னா ஏ பாண்டிச்சேரிக்கு எதுக்கு போற?
அங்க என்ன மனுஷனுக்கு நான் சாகுறான் இருமா? பாண்டிச்சேரி குடிக்க போறோம்ல.
அங்க போவேன் நாங்க.
ஆ
இந்த எல்லாம் இப்ப குடிச்சிட்டு சரக்கு அடிச்சுட்டு செத்தாங்களா? அது என்ன தயவு செய்து சொல்றேன், தயவு செய்து சொல்றேன், ஒரு ஐயாயிரம் ரூபா காசு செலவுக்கு கூட கொடுத்துட்றேன்.
கள்ளக்குறிச்சி. இதை மட்டும் வேகமா சொல்லு, அவன் மானத்தை கெடுக்கிறதுக்கு. ஆ
ஆவணி மாசத்துல நாடகம் முடிஞ்சிருமில்ல, அடுத்து புரட்டாசி ஒன்னாம் தேதி என்னைக்கே நீங்க கிளம்புங்க.
ஆ ஆ ஆ
ஐயாயிரம் ரூபா நான் கொடுத்துட்றேன். நீங்க போயிட்டு நல்லபடியா யாரையாவது எனக்கு போன் பண்ணாங்கன்னா, ஆமா பத்து லட்சம் ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லைங்க, பத்து லட்சம்,
என்ன செத்து போயிட்டோம்னா தாண்டி கொப்பா இங்க இருந்து போய் நான் கள்ள. ஆ ஆமா ரொம்ப அம்மா
ஏ தேடி பிடிச்சி கட்டுறா அது மாதிரி. ஆ
பத்து லட்சம் என் அக்கௌண்ட்டுக்கு ஏறிச்சுன்னு வச்சுக்கோங்க, நாடகமே ஆட தேவையில்ல, வீட்டில் உட்காந்துட்டே சாப்பிடுவேன்.
நல்லா மல்லாக்க பொழந்துக்கிட்டு படுத்துட்டே சாப்பிட்டுருப்ப.
அப்புறம்
பத்து லட்சம் பத்து லட்சம் முடிஞ்சோன்னா மயிரை புடுங்குவியா?
ஏ பொறங்க அப்புறம்
அப்புறம் மறுபுருஷனை கட்டி அவனையும் கொண்டு போட்டு.
சீ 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 அசிங்கம் பேசாதிய. தமிழ்நாட்டு பெண் ஒருத்தருக்கு ஒருத்தி, அவ்வளவுதான், ஒருத்தி.
ஆமா ஆ ஒருத்தி ஒருத்தனுக்கு ஒருத்தி. இந்த வார்த்தை சொல்றீங்கல்ல, தெரியாம தான் கேட்கிறேன்.
ஆமா
தமிழ்நாடு பொம்பளை போல தானே?
ஆமா,
தமிழ்நாட்டுல உள்ள எல்லா கலாச்சாரமும் உனக்கு தெரியுமா?
எல்லா கலாச்சாரமே தெரியும்.
எல்லாமே தெரியும்.
ஆ ஆமா, இதெல்லாம் மைக்கு போட்டு கேட்க சொன்னாங்களா?
நீ தமிழ்நாடு பொம்பளை போலதான். நீங்க வயசுக்கு வந்துட்டீங்களா? கேட்டதுக்கு பதில் வந்துட்டேன்னா வந்துட்டேன், வரலன்னா வரல.
வந்துட்டேன்.
வந்துட்டீங்க.
ஆ
வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளை என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்கன்னா குச்சி கட்டி உள்ள உட்கார வைப்பாங்க.
ஆமா, குச்சி கட்டணும்னா உள்ள உட்கார வைப்பாங்க.
ஏத்தா அதுக்குள்ள குச்ச கட்டி உள்ள உட்கார.
அதுக்குள்ள குச்சா கட்டினா என்னடா ஆகுறது குச்சி?
சரி கருமத்தை
இது என்ன போஸ்ட் ஆபீஸ் ஆள் ஆள் குத்திட்டு போற.
முகரே பாரு எப்படி இருக்குன்னு.
ஆ ஆ ஆமால.
இங்க இல்லைங்க, வீடு இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஊருக்கு ஒதுக்கு போறோமா, ஒரு குடிசை கட்டி முப்பது நாளைக்கு வெளியில வரக்கூடாது, பத்திரமா உள்ளுக்குள்ளேயே இருக்கணும்.
ஆ ம் தெரியாம தான் கேட்கிறேன். வயசுக்கு வந்த பெண்களை குச்சிக்குள்ள உட்கார வச்சு மூணு பொருள் வெளியே போடுவாங்க தெரியுமா?
ஆ என்னென்ன?
அதுதான் என்னன்னு உங்கள்ட்ட நான் கேட்கிறேன்.
செருப்பு, விளக்கமாறு, அப்புறம் வந்து செருப்பு
உன் ரேஞ்சுக்கு வர்ற செருப்பு, ஆ வெள்ளக்க மாத்த எடுத்துக்கிட்டு
சாணியை கரைச்சிக்கிட்டு சாணியை கரைச்சிக்கிட்டு
எடுத்து விளக்கமாத்த எடுத்து அடிச்சு அப்புறம் சாணியை கரைச்சி அந்த தலையில ஊத்துவாங்க.
ஆ ஊத்து. முக்கியமா முக்கியமா விளக்கமாறு, கருக்கருவா, உலக்க, இந்த மூணு பொருள் வயசுக்கு வந்த பெண்கள் கண்டிப்பா போடுவாங்க.
போட்டாங்க.
எதுக்காக வயசுக்கு வந்த பெண்களுக்கு உலக்க, விளக்கமாறு, கருக்கருவா போடுறாங்க?
எதுக்கு போட்டாங்க?
அதைத்தான் உனக்கிட்ட நான் கேட்கிறேன்.
என்ன காரணம் அப்படின்னா, என்ன தனியா குடிசுக்குள்ள கட்டி வச்சிருக்காங்கல்ல, பேய் வருமா?
ஆ ஆமா,
ஆ காத்து கருப்பு பேய் பக்கத்துல வந்துருக்கோமா, வந்து
அதெல்லாம் ஒரு அதெல்லாம் ஒரு
ஏய், உன்னையோட ஒரு பேய் தேவை.
ஒட்டிக்குமா. ஏய் இங்காரியா, ஏய் பிள்ளைய பாரு, அதனால காத்து கருப்பு வந்துடும், அதுக்காக தான் போடுறது.
அதானே. இதை விட ஒரு பேய் வந்தாடா அதை பார்த்து சாக போகுது. நீங்க நினைக்கிறத தப்பு. காத்துக்கும் கிடையாது, கருப்புக்கும் கிடையாது. ஏன் தெரியுமா வயசுக்கு வந்த பெண்களுக்கு முதல் வேலையா உலக்க போடுறாங்க?
என்ன காரணம்?
வயசுக்கு வந்த பெண்கள் வெளியே போகும்போது இந்த உலக்கையை தாண்டி தான் போகணும், அந்த உலக்கையை தாண்டி தான் வரணும்.
ஆ ஆமா,
அந்த உலக்கையை தாண்டும் போதெல்லாம் நீ மனசுல நினைச்சுக்கிறணும், நம்ம வயசுக்கு வந்துட்டோம், நம்மளுக்கு வீட்டுல பெரிய உலக்க ரெடி பண்ண போறாங்க,
என்னென்ன? ம்
ஆ
பார்த்துதே போகணும், பார்த்துதே வரணும்னு முடிவு பண்ணணும்.
பெரிய உலகம்.
வாழ்க்கையில
ரெண்டாவதா விளக்கமாறு எதுக்கு?
எதுக்கு விளக்க பாரு?
இந்த ஒரு உலக்கைய மட்டும் பார்த்தேன்னு வச்சுக்க உனக்கு மரியாதை. ரெண்டாவது உலகம் யாருக்கிட்டையாவது தேடின உனக்கு விளக்கமாறு பிஞ்சு வருகிறதுக்காகத்தான் விளக்கமாறு. மூணாவதா கருக்கருவா எதுக்கு?
எதுக்கு?
விளக்கமாத்துல அடிச்சு நீ திருந்தலன்னு வச்சுக்க, கருக்கருவா எடுத்து கரெக்ட் போட்டு கரெக்ட் புரிஞ்சு அடுத்த தூக்கி போட்டு போயிருவேன்.
ஐயோ அப்பா,
எங்கிட்ட ஆம்பளை என்ன செஞ்சாலும் தெரியுமா, ஒரு காரணம் இல்லாம என்னைக்குமே செய்ய மாட்டோமா தெரியுமா?
ஆ செய்ய மாட்டீங்க.
அது இருக்கட்டும், உங்களுக்கு எனக்கு வாக்கியா ஒருத்தராளா?
ஆமா. ஆ இல்லையே இல்லையே.
இல்ல நீங்க முண்டாட்டியா? இல்ல நான் உங்களை வச்சிருந்தேனா?
ஏய் மூச்சி மோரே பாரு, காதலிச்சுன்னா காது கல்யாணம் பண்ணானே.
இல்ல இதுக்கு முன்னாடி காதலிச்சனா? ஏமா கோவப்படுற? ஆனா ஒரு உண்மை தெரியுமா, இவ்வளவு பேருக்கும் ஜோடி போடுறது சரியா எங்க அண்ணன் போட்டுவிட்டு எனக்கு மட்டும் டான்ஸ் நெஞ்சுக்கு போட சொன்னா குஞ்சுக்கு போட வச்சிருக்காரு பத்தியா?
ஆ சரி,
இந்த பிள்ளைகிட்ட நான் பேசுறேன் இப்படி தாண்டா பேசணும்.
எங்க இங்க
இந்த புள்ளுன்னு இல்லை, உனக்கு எந்த புள்ள வந்தாலும் அப்படித்தான் இருக்கும்.
இந்த மைக்கோட இந்த மைக் நல்லா, ஓட்ட மைக்கோட மண்டை மைக் நல்லா இருக்கு.
ஏய் பீத்த பழ, நீ என்ன நான் பனை மரத்துல பாதி வளர்த்து இருந்துட்டு எல்லா பிள்ளைகளையும் குறை சொல்றேன். நான் இங்க பாருங்க, இங்க வரைக்கும் இருக்கேன், இங்க வரைக்கும் நான் இருக்கேன் பாரு.
முதல்ல வந்தோடனே பாப்புனே, எது இங்க வரைக்கும் இருக்கிறது முக்கியம் இல்ல, அங்க வரைக்கும் இருக்கணும், அதுதான் முக்கியம்.
ஆ என்ன முகரை
என்னன்னு அதுக்கு என்னப்பா
அதுக்கு அதை என்ன பண்ண முடியும்? உனக்கு உங்க வீக்கெண்ட்
அங்க விரைக்க இருக்கணும்னு ஏன்டா நீயே கவலைப்படுத்திக்கிற?
நீ நினைக்கிற விறக்கே இருக்கணும், அந்த அளவுக்கு கொடுக்கணும்னு சொன்னே, நீ வேற புரியாம சொன்ன. இங்க வாமா, போயிட்டு போன இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
இந்த இடத்துல நான் பிசு பிசு பிசுன்னு
என்னது பிசு பிசு?
அப்படிதான் இருக்கும். இப்ப
கொஞ்ச நேரத்துக்கு பிசு பிசுன்னு தான் இருக்கும்.
அவருக்கு சிந்தனையெல்லாம் எங்கேயோ போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் ஆ
என்னோட வியாபாரம் பிஸ்னஸ் எப்படி சொல்லவா?
பிசினஸ் என்ன பிசினஸ்?
நான் ஏழு வயசுல எளனி வித்தவ, பதினேழு வயசுல எழுத்தினவ, நான் ஏழு வயசுல எளனி வித்தவ, பதினேழு வயசுல எளனி தின்னவ. இளப்பணக்காரனுக்கும் இளவெட்டுக்காரனுக்கும் இளப்பணக்காரனுக்கும் அங்கே வேலை வெட்டிக்காரனுக்கும் இளநி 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 இளநி. உங்க புண்டாலனி உங்க புண்டாலனி உங்க புண்டாலனி.
எதுல?
ஏய் ஏய்
ஏய் குண்டல் இளங்கிறியா புண்டல் இளங்கிறியா? ஆமா இங்க வாமா. ஹலோ டான்ஸ் பாருங்க, இங்க வாங்க. நீங்க இப்ப என்ன சொன்னீங்க?
அப்படி எழுதியா இருக்கு
அதுல இளநீ இருந்தா நம்ம ஆளுகெல்லாம் என்னத்துக்கு இப்படி போய் தர்றோம்?
பார்த்தது இல்லையா?
ஆஹா,
அந்த ஏரியா போனதே இல்லை.
அட மண்டை.
அதை தான் விட்டு பார்த்திருக்கியா?
என்னைக்குதான் பொழைக்க போறீங்க நீ எல்லாம்?
அதனாலதான் பாக்குறது கேட்கல.
ஐயோ ஐயோ, நீங்க எல்லாம் என்ன என்ன விருதக்கார சொன்ன மாதிரி எப்பத்தே நீங்க எல்லாம் பொழக்க போறீங்களோ தெரியல.
என்ன நான் ஒண்ணு சொல்லவா? பெட்டிக்காரன் பேச்ச மட்டும் நம்பாதே.
ஏன்?
பார்க்கல பார்க்கலம்மா, அவன் தான் முத ஆளா பார்த்திருப்பேன். எதா இருந்தாலும் என்னப்பா
ஐயோ
சொன்னாதானே பார்க்க முடியும். புதுசு
அப்படித்தான் பத்தியா? அப்படி சொன்னா புதுசு.
ஓஹோ, ஆக மொத்தம் அதுக்குள்ள முன்னாடி எத்தனையோ பார்த்துட்டேன்.
அதனால நீங்க யாரும் வியாபாரம் பாக்குறீங்க?
அது வேணாம்.
உங்களோட உங்களோட சேர்ந்து ஆ புண்டலணி.
குண்டு குண்டு இளநீ அதை ரெண்டா புட்டு போட்டா அதுதாங்க நான் சொன்ன புண்டு போன இளநீ.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களே வியாபாரம் பாக்குறீங்க.
ஆமாங்க.
உங்களோட சேர்ந்து உங்க இளநிய பெருசாக்கலாம் நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஆ யாருங்க போடுங்க.
சேர்ந்து யாரும் புடிங்க. அடி தாவணி போட்ட புள்ள,
தாவணி போட்ட புள்ள,
தங்க நிறம் உள்ள புள்ள,
தங்க நேரம் உள்ள புள்ள,
வரும் தை மாசம் பொறக்கட்டுண்டி,
அடி தை மாசம் பொறுக்கட்டுண்டி,
உனக்கு தாலி ஒண்ணு கொண்டு வாரே.
உனக்கு தாலி ஒண்ணு கொண்டு வாரே.
தாய் மாமே மகளே,
தாய் மாமி மகளே,
என் தலதலக்கும் கொடியே.
அடி தலதலக்கும் கொடியே.
தாத்தா இந்த இருங்க தா. அத்தா மூணு மணி வரையும் தாத்தா நாடகம். உட்காத்தா உட்காந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் உட்காருங்க தா.
எம்மா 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 எம்மா,
என்னடா தாத்தா இங்க இருந்தா புழு சேலை. ஏத்தா புழு அது மை அது மஷீர்ல உடனே நம்மளை கவனிக்கல. நீ போடா வேலை மயிரை பார்த்துக்கணும், அது வாட்டுக்கும் போய்கிட்டு இருக்கு. போ போய் சீக்கிரம் படுத்து தூங்குதா.
இதெல்லாம் எங்க? இல்லை எல்லாம் வேலைக்கு போற மாதிரில போயிட்டு இருக்கா.
காலையில வேலைக்கு போகணுமா?
காலைல என்ன வேலைக்கு போறாங்க அவங்க?
நூறு நாள் வேலைக்கு போகணுமாண்டா?
ஆமா, நூறு நாள்ல புழு புழுன்னு பாக்குறாங்க, அப்படியே வெட்டி சாக்கிறாங்க.
அதை பத்தி பேசாத, ஊரை விட்டு தாண்ட முடியாது. நீ பாத்துக்க.
ரைட்டு விடா. தானி போட்ட புள்ள தங்க நிறம் புள்ள புள்ள,
போடு தாவணி போட்ட புள்ள, தங்க நேரம் உள்ள புள்ள,
உள்ள உள்ள
தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் புள்ள புள்ள, மசம் பொறுத்ததுமே மசம் பொறுத்ததுமே தாலி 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 ஒண்ணு கொண்டு வாரே. தாய் மாமே மாலே ஏ தளர்ச்சியான கொடியே, தாய் மாமே மாலே ஏ தளர்ச்சியான கொடியே.
ஏன் தளர்ச்சியான கொடியே.
என்னம்மா எதிரா?
நண்டு போடுறா.
ஏம்மா என்னம்மா பிரச்சனைப்பா? என்ன இந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்கலையா?
ஆட சொன்னா என்ன தாண்டிக்கிட்டு இருக்க? பிடிக்கல.
உங்களுக்கா புதுசா ஒரு பாட்டு பாருங்க கேக்குறியா?
வேற பாட்டு பாடுங்க பாடுங்க.
புது பாட்டுமா? அண்ணன பாத்தியா?